முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு தான் இந்த பதிவு. ஆக்டர் கருணாஸ் காவல்துறையை வச்சு என்னை அடித்து நிர்வாணமாக வீடியோ எடுத்திருக்காரு. நான் Vasco da Gama movie associate director Chandru. நான் நான் வாஸ்கோடகாமா மூவியில் ரெண்டு வருஷம் வேலை செஞ்சேன். என்னுடைய ரெண்டு வருஷம் சம்பளத்தை கொடுங்க, வாஸ்கோடகாமா மூவியில் அசோசியேட் டைரக்டர் சந்துரு பேர் போடுங்கன்னு சொன்னால் ஆக்டர் கருணாஸ் வந்துட்டு போலீஸை வச்சு என்னை அடித்து கொலை மிரட்டல் விட்டு நிர்வாணமாக வீடியோ எடுத்திருக்காரு. ஆணுறுப்பியை அறுத்துருவன்னு சொல்லி கொலை மிரட்டல் விட்டு ஆக்டர் கருணாஸ் என்னை நிர்வாணமாக வீடியோ எடுத்திருக்காரு. என்னுடைய ரெண்டு வருஷம் சம்பளம் கேட்குறது தப்பா? சினிமாக்குள்ளே காலை வச்சா கல்லை கட்டி கடலில் இறக்கிடுவேன், ஆணுறுப்பியை அறுத்துருவேன் அப்படின்னு சொல்லி கருணாஸ் என்னை அடித்து நிர்வாணமாக வீடியோ எடுத்திருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் ஐயா தான் இதுக்கு ஒரு தக்க பதில் கொடுக்கணும். என்னை சினிமாவிலேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆக்டர் கருணாஸ் என்னை வந்து கொலை மிரட்டல் வச்சு அடிக்கிறாரு. போலீஸ் வச்சு அடிக்கிறார் கொலை மிரட்டல் விட்டு. நான் சினிமாவிலேயே இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் நான் சும்மா விட மாட்டேன். ஆக்டர் கருணாஸ் கூவத்தூரில் நடிகைகளை கூட்டி கொடுத்து அதில் வந்த பணத்தில் தான் ஆக்டர் கருணாஸ் நடிகைகளை கூட்டி கொடுத்தார். கூவத்தூரில் நடிகைகளை கூட்டி கொடுத்தார், நடிகைகளுக்கு காண்டம் வாங்கி கொடுத்தார். அதில் வந்த பணத்தில் தான் சிவகங்கையில் வந்துட்டு விவசாய நிலம் வாங்கினார். நடிகைகளை கூட்டி கொடுத்து வந்த பணத்தில் தான் சிவகங்கையில் சிவகங்கையில் விவசாய நிலம் வாங்கினார். நான் நான் சும்மா விட மாட்டேன். நான் சினிமாவிலேயே இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் நான் சும்மா விட மாட்டேன். வாஸ்கோடகாமா மூவி ஆஃபீஸ்லேயும் சரி, ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி, ஆக்டர் நகுலுக்கும் டைரக்டர் ஆர்ஜே கிருஷ்ணன் சாருக்கும் ஒரு ஐநூறு காண்டம் கிட்ட நான் வாங்கி கொடுத்துருக்கேன். நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா நான் படத்தில் அசோசியேட் டைரக்டராக வேலை செஞ்சேன். வாஸ்கோடகாமா மூவியில் அசோசியேட் டைரக்டராக வேலை செஞ்சேன். Director R J Krishnan, actor Nakul நடிகைகளை கூட்டின்னு வந்து கேரவன்லேயும் ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் வாஸ்கோடகாமா மூவி ஆஃபீஸ்லேயும் நடிகைகளை கூட்டின்னு வந்து மேட்ரு முடிப்பாங்க. அதுக்கு நான் வந்துட்டு காண்டம் வாங்கியெல்லாம் கொடுத்துருக்கேன். டைரக்டர் ஆர்ஜே கிருஷ்ணன் தான் காண்டம் வாங்கிட்டு வர சொல்லுவார், நான் வாங்கி கொடுத்துருக்கேன். கடைசியில் ஆக்டர் நகுல் வந்துட்டு ஒரு மூணு காண்டம் வாங்கிட்டு வர சொன்னார் ஷூட்டிங் ஸ்பாட்டில். அதை நான் வாங்கிட்டு வரல. வாங்கிட்டு அந்த மூணு காண்டம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் வாங்கிட்டு வரலன்னு சொல்லிட்டு ஆக்டர் நகுல் என்னை படத்தை விட்டு நிறுத்திட்டார். என்னுடைய ரெண்டு வருஷம் சம்பளம் கொடுக்க விட மாட்டார். அடுத்தது வாஸ்கோடகாமா மூவியில் அசோசியேட் டைரக்டர் சந்துரு பேர் போடவும் விடலை. ஆக்டர் நகுலையை நான் விட மாட்டேன். காலம் முழுக்க எனக்கு உண்டான ஒரு தீர்வு கிடைக்கலன்னு சொன்னால் காலம் முழுக்க சொல்லிகிட்டே இருப்பேன். வாஸ்கோடகாமா மூவி ஆஃபீஸில் actor Nakul, director R J Krishnan நடிகைகளை கூட்டின்னு வந்து மேட்ரு முடித்தாங்க. ஆக்டர் நகுலுக்கும் ஆர்ஜே கிருஷ்ணனுக்கும் ஐநூறு காண்டம் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி காலம் முழுக்க நான் சொல்லிகிட்டே இருப்பேன்.
நான் வந்துட்டு சினிமாவில் பயணிக்கணும். என்னை சினிமாவில் பயணிக்க விடாமல் பண்ணுறாரு ஆக்டர் கருணாஸ். ஆக்டர் கருணாஸ் விஷால் என்னை சினிமாவில் பயணிக்க விடாமல் பண்ணுறாங்க. நான் சினிமாவில் இருக்கணும், நான் சினிமாவில் சாதிக்கணும், பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணணும். அந்த உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். அந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கு கொடுக்கணும், பார்வையற்றவங்களுக்கு மாற்று சிகிச்சை பண்ணணும், பார்வையற்றவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும். அதை நோக்கி தான் நான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கேன். என்னை வந்துட்டு சினிமாவிலேயே பயணிக்க விட மாட்டார். சினிமாக்குள்ளே காலை வச்சா கல்லை கட்டி கடலில் இறக்கிடுவேன்னு சொல்லிட்டு ஆக்டர் கருணாஸ் சார் வந்துட்டு மிரட்டுறார். போலீஸை வச்சு அடித்து ஆணுறுப்பி அறுத்துருவேன்னு சொல்லி மிரட்டி கொலை மிரட்டல் வர்றாரு. நிர்வாணமாக வீடியோ எடுத்திருக்காரு. ஆக்டர் கருணாஸ் வந்து காவல்துறையை வச்சு என்னை அடித்து நிர்வாணமாக வீடியோ எடுத்திருக்காரு. நான் ஆக்டர் கருணாஸை நான் சும்மா விட மாட்டேன். ஆக்டர் கருணாஸ் கூவத்தூரில் நடிகைகளை கூட்டி கொடுத்து நடிகைகளுக்கு காண்டம் வாங்கி கொடுத்து விவசாய நிலமெல்லாம் வாங்கினார். ஆக்டர் கருணாஸ் கூவத்தூரில் நடிகைகளை கூட்டி கொடுத்து காண்டம் வாங்கி கொடுத்தார், விவசாய நிலமெல்லாம் வாங்கினார். நான் ஆக்டர் கருணாஸை நான் சும்மா விட மாட்டேன். என்னை சினிமாவில் பயணிக்க விடுங்க, நான் பாட்டுக்கு என்னுடைய வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன். இல்லைன்னு சொன்னால் ஆக்டர் கருணாஸையும் விட மாட்டேன், ஆக்டர் நகுலையும் விட மாட்டேன், டைரக்டர் ஆர்ஜே கிருஷ்ணன் சாரையும் விட மாட்டேன். முதல்வர் ஸ்டாலின் ஐயா, இதுக்கு நீங்கள் தான் ஒரு தீர்வு சொல்லணும். நான் சினிமாவில் பயணிக்கணும். நான் எந்த மாதிரி திறமை உள்ள ஒரு டைரக்டர்னு சொல்லிட்டு இப்போ நான் பதிவு பண்ணுறேன், கேளுங்க. தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிற்கு சவால். முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிற்கு சவால். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சு ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா முதல்வர் ஸ்டாலின் ஐயா இந்த உலகை வெல்லவா படத்துக்கு பார்வையற்றவங்களுக்காக பத்து லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்க தயாராக. பாருங்கள், கலைஞர் சிலையை நடிக்க வச்சு நான் ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா முதல்வர் ஸ்டாலின் ஐயா பார்வையற்றவங்களுக்காக இந்த உலகை வெல்லவா படத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்க தயாருன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி திறமையுள்ள ஒரு டைரக்டர் தான் நாசம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்டர் நகுலும் ஆக்டர் கருணாஸ் விஷால் இவங்க மூணு பேரும் ஒன்று சேர்ந்து என்னை சினிமாவிலேயே காலை வைக்க விடாமல் என்னை நாசம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ஆக்டர் கருணாஸை விட மாட்டேன், விஷாலையும் விட மாட்டேன், நகுலையும் விட மாட்டேன். காலம் முழுக்க நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். கடைசியாக நான் சவால் விட்டுறேன். என்னுடைய திறமை கண்டிப்பாக வெளியே வரணும், எனக்கு நல்லது நடக்கணும், நான் சினிமாவில் பயணிக்கணும், பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணணும், பார்வையற்றவங்களுக்கு மாற்று சிகிச்சை பண்ணணும், பார்வையற்றவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும். முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிற்கு சவால். முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிற்கு சவால். கலைஞர் சிலையை நடிக்க வைத்தும், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வைத்தும், ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சு ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? முதல்வர் ஸ்டாலின் ஐயா இந்த உலகை வெல்லவா படத்திற்கு பார்வையற்றவங்களுக்காக பத்து லட்சம் ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்க தயாரா? நன்றி. டைரக்டர் ஏ எம் சந்துரு. உலகை வெல்லவா மூவி இப்படத்தில் வரும் அனைத்து வருமானமும் கண் பார்வை இல்லாதவர்களுக்கும் இயக்குனர் சங்கத்திற்கும் தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் நடிகர் சங்கத்திற்கும் தமிழ் சினிமாவில் இருக்கும் இருபத்தி நான்கு சங்கத்திற்கும் தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும் திருநங்கைகளுக்கும் போய் சேரும். நன்றி. டைரக்டர் ஏ எம் சந்துரு. என்னை சினிமாவில் பயணிக்க விடுங்க, நான் பார்வையற்றவங்களுக்கு நல்லது பண்ணணும். இல்லை சினிமாவிலேயே பயணிக்கக்கூடாதுன்ட்டு ஆக்டர் கருணா சார் சொல்லிட்டு இருந்தாருன்னா வாழ்நாள் முழுக்க நானும் ஆக்டர் கருணா சார் வந்து கூவத்தூரில் நடிகைகளை கூட்டி கொடுத்தார், நடிகைகளுக்கு காண்டமெல்லாம் வாங்கி கொடுத்தார், நடிகைகளை கூட்டி கொடுத்த வந்த பணத்தில் தான் ஆக்டர் கருணாஸ் விவசாய நிலமெல்லாம் வாங்கினார் அப்படின்னு சொல்லி காலம் முழுக்க நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். Vasco da Gama movie associate director Chandru.